Kadhai Maalai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். யாராவது உங்களை பார்த்து நீ என்ன பெரிய ஐன்ஸ்டீனா அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் பெரிய அறிவாளியா அப்படின்னு கேட்குறதா தானே அர்த்தம். அறிவாளிங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் ஆகிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். germany, சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா என்று மூன்று நாட்டோட குடியுரிமைகளை வைத்திருந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் Kadhai Maalai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் germany யில் இருக்கிற உட்டம்பெக்கில் இருக்கிற உல்ம்ங்கிற இடத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் பதினாலு பிறந்தார். அவரோட அப்பா ஹேர்மன் ஐன்ஸ்டீன். அவர் பிற்காலத்தில் ஒரு மின் வேதியியல் சார்ந்த தொழில் நிலையம் ஒன்றை நடத்திட்டு வந்தார். அம்மா பேர் போலின் கோச். ஐன்ஸ்டீன் ஒரு கத்தோலிக்க ஆரம்ப பாடசாலையில் சேர்த்தாங்க. அதோட அம்மாவோட விருப்பத்துக்காக இளமையிலேயே வயலினும் கற்றுக்கிட்டாரு அவர். அஞ்சு வயசாக இருந்தபோது ஐன்ஸ்டீனுக்கு உடம்பு சரியில்லாமல் போக அவருக்கு அவரோட சட்டப்பையில் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன காம்பஸ் ஒன்றை அவங்க அப்பா பரிசாக கொடுத்தாரு. அந்த வயசுலேயே அவர் ஒன்றுமில்லாத வெளியில ஏதோ ஒன்று காந்த ஊசியில் தாக்கம் ஏற்படுத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. மாதிரி உருக்களையும் இயந்திர கருவிகளையும் அவர் பொழுதுபோக்காக செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஆனாலும் பள்ளிக்கூடத்துக்கு போனபோது அவரால் அவ்வளோ ஈஸியாக கற்றுக்க முடியல. பள்ளிக்கூடம் போகிறதுல அவருக்கு பெருசாக இன்ட்ரெஸ்டே இல்லை. பள்ளிக்கூடங்கிறது ஒரு இராணுவம். அங்கே ஆசிரியர் தான் அதிகாரி. அவர் சொல்வதே வேதவாக்கு. ஒருவர் போலவே இன்னொருத்தனும் இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அங்கே தனித்தன்மையே இல்லை அப்படின்னு ஐன்ஸ்டீன் சொல்லுவாராம். அவர் தன்னோட பன்னெண்டாவது வயசுலேயே மேக்ஸில் அல்ஜிப்ரா, கால்குலஸ், யூக்ளிடியன் ஜாமெட்ரி எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாராம். பதினாலு வயசுல இன்டெக்ரல் அண்ட் டிஃபரன்ஷியல் கால்குலஸை படித்து முடிச்சிட்டாராம். அவரோட ஆசிரியர் மேக்ஸ் டால்மட் இவரோட வேகத்துக்கு என்னால் கற்றுக் கொடுக்க முடியலன்னு சொல்லி சொன்னாராம். ஐன்ஸ்டீனோட அப்பாவுக்கு தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தினால ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் அவரோட குடும்பம் மியூனிக்ல இருந்து இத்தாலியில் இருக்கிற மிலான் நகரை அடுத்துள்ள பேவியாங்கிற இடத்துக்கு இடம்பெயர்ந்தது. ஆனால் ஆல்பர்ட் தன்னோட பள்ளி படிப்பை முடிக்கிறதுக்காக அங்கேயே தங்கிட்டாரு. அந்த டேர்ம் முடிஞ்சதுக்கப்புறம் குடும்பத்தோட சேர்ந்துக்கிறதுக்காக பேவியாவுக்கு போறாரு. மீண்டும் பள்ளி படிப்பை முடிப்பதற்காக ஐன்ஸ்டீன் சுவிட்சர்லாந்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பதினாறு வயசுல பாலிடெக்னிக் கல்லூரிக்கான நுழைவுத் தேர்வுல தோற்று போறாரு ஐன்ஸ்டீன். ஆனாலும் மேல்நிலை படிப்பை முடித்து மீண்டும் பாலிடெக்னிக் கல்லூரியில் சேர்ந்தாரு. இயற்பியலும் கணிதமும் அவருக்கு விருப்பமான பாடங்களாக இருந்துச்சு. இயற்பியல்ல தொடர்ந்து ஆய்வு கட்டுரைகளை எழுத தொடங்கினாரு. அந்த கட்டுரைகள் தான் ஐன்ஸ்டீன் டாக்டர் பட்டம் பெறுவதற்கு உதவியா இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல பள்ளி படிப்பை முடிச்சுட்டு சுவிட்சர்லாந்தோட சூரிச் நகர்ல இருக்கிற சுவிஸ் கூட்டமைப்பு பல்தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துல சேர்றாரு. இந்த சமயத்துல அவர் தன்னோட germany நாட்டு குடியுரிமையை விட்டு நாடற்றவராக இருந்தாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல மிலேவா மாரிக்ங்கிற அவர் கூட படிச்சுக்கிட்டு இருந்த செர்பிய பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல சுவிஸ் கூட்டமைப்பு பல்தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துல கற்பித்தல் டிப்ளமோவை முடிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல அவருக்கு சுவிட்சர்லாந்தோட குடியுரிமை கிடைக்குது. படிப்பு முடிந்ததும் ரெண்டு வருஷமா தொடர்ந்து முயற்சி செஞ்சும் டீச்சர் வேலை எதுவும் கிடைக்கல அவருக்கு. ஐன்ஸ்டீன் கூட படித்த ஒருத்தரோட அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல சுவிஸ் காப்புரிமை அலுவலகத்துல தொழில்நுட்ப உதவி பரிசோதகரா வேலை வாங்கி கொடுக்கறாரு. அங்க கருவிகளை பற்றி விளங்கிக் கொள்வதற்கு இயற்பியல் அறிவு பணியாளர் ஒருவர் தேவைப்பட்டாங்க. அங்கே கருவிகளுக்கான காப்புரிமை விண்ணப்பங்களை மதிப்பீடு செய்வது தான் அவரோட வேலை. இருபதாம் நூற்றாண்டின் மிக முக்கியமான அறிவியலாளர்களில் ஒருவராக கருதப்படுகிறார் ஐன்ஸ்டீன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் அவர் தன்னோட சார்பு கோட்பாடு, பிரவுனியன் இயக்கம், நிறை மற்றும் ஆற்றலின் சமநிலை, ஒளிமின் விளைவு என்ற நாலு ஆய்வறிக்கைகளை வெளியிட்ட போது இயற்பியலுக்கான ஒரு அற்புத ஆண்டாக அந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது. இந்த வெளியீடுகள் ஐன்ஸ்டீனோட சமகாலத்தவர்களை மிகவும் கவர்ந்தது. ஐசக் நியூட்டன் தன்னோட மிகப்பெரிய கண்டுபிடிப்பை வெளியிட்ட ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டை போல இந்த ஆண்டும் முக்கியத்துவம் பெற்றது. குவாண்டம் இயந்திரவியலுக்கும் அவர் சிறப்பான பங்களிப்பை செய்திருக்கிறாரு. ஐன்ஸ்டைனின் மிக புகழ்பெற்ற சமன்பாடான E equal to M C squared சிறப்பு சார்பு கொள்கையின் மூலம் தருவிக்கப்பட்டதுதான். இது நிறைக்கும் ஆற்றலுக்கும் உள்ள தொடர்பை பற்றி விளக்குது. இது அணுக்கரு வினைகளின் செயல்பாடுகளை பற்றியும் விண்வெளியில் உள்ள ஆற்றல் எவ்வாறு நிறையாக மாறுகிறது, நிறை எங்கே போகிறது என்பதையும் விளக்குது. மேலும் இச்சார்பியல் கொள்கையின் மூலம் காலவெளி வரைபடத்தை வரையவும் உதவுது. இது காலப்பயணம் போன்ற சுவாரஸ்யமான கருத்துக்களுக்கு வழிவகுக்கிறது. இந்த காலப்பயணத்தை அடிப்படையாக வச்சுதான் நிறைய சினிமா கூட எடுத்திருக்கிறாங்க. குவாண்டம் இயந்திரவியல், சார்பு கோட்பாடு இரண்டும் நவீன விஞ்ஞானத்தோட ரெண்டு தூண்களாக கருதுறாங்க. ஒளி மின் விளைவை கண்டுபிடித்ததுக்காகவும் கோட்பாடு இயற்பியலில் அவர் செய்த சேவைக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மே இருபத்தி ஒன்பது அன்று நிகழ்ந்த முழு சூரிய கிரகணம் அவரது ஈர்ப்பு லென்ஸின் கோட்பாட்டை சோதிக்க ஒரு வாய்ப்பை வழங்குச்சு. மேலும் சர் ஆர்தர் எடிங்டன் மேற்கொண்ட ஆய்வுகள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட கணக்கீடுகளோட ஒத்துப்போகும் முடிவுகளை அளித்தது. எடிங்டனின் பணி உலகம் முழுவதும் உள்ள செய்தித்தாள்களில் விரிவாக அறிவிச்சிருக்கிறாங்க. நவம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அன்று முன்னணி பிரிட்டிஷ் செய்தித்தாள் the times அறிவியலில் புரட்சி, பிரபஞ்சத்தின் புதிய கோட்பாடு, நியூட்டனின் கருத்துக்கள் தூக்கி எறியப்பட்டன என்று எழுதப்பட்ட ஒரு தலைப்புச் செய்தியை அச்சிட்டது. எடிங்டனின் கிரகண ஆய்வுகள் கல்வி இதழ்களில் மட்டுமல்ல, பிரபலமான பத்திரிகைகளிலும் பரவலாக பதிவாகியதன் மூலம் ஐன்ஸ்டீன் உலகின் முதல் பிரபல விஞ்ஞானியாக ஆனார். பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து பிரபஞ்சத்தை பற்றிய இயற்பியலாளர்களின் புரிதலுக்கு அடிப்படையாக இருந்த ஒரு முன்னுதாரணத்தை உடைத்த ஒரு மேதையானார் அவர். ஐன்ஸ்டீன் அமெரிக்காவில் தன்னோட புதிய வாழ்க்கையை தொடங்கினார். அங்கு அவர் ஏப்ரல் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று வந்தார்.
மேயர் ஜான் பிரான்சிஸ் ஹைலன் அவரை நியூயார்க் நகரத்திற்கு வரவேற்றார். அதுக்கப்புறம் மூணு வாரங்கள் விரிவுரைகளை வழங்கவும் வரவேற்புகளில் கலந்து கொள்ளவும் செலவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் புதிய ஆயிரம் ஆண்டை குறித்து வெளியிடப்பட்ட டைம் இதழ் இந்த நூற்றாண்டின் சிறந்த மனிதர் என்ற பெயரை ஐன்ஸ்டீனுக்கு வழங்கியது. ஆமாம், அவர் அறிவியலை தாண்டி அரசியல், சமூகம், சேவை, தத்துவம் என பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்கினார். யூதர்களின் நலனுக்காக பெரிய அளவில் போராடியவர் தன்னை ஒரு பொதுநலவாதி என வெளிப்படையாகவே அறிவித்தார். கடைசி வரை எளிமையின் உறைவிடமாய் வாழ்ந்து மறைந்த ஐன்ஸ்டீனிடம் அமெரிக்காவில் இந்திய தூதராக இருந்த மேத்தா, நீங்கள் mahathma gandhi போன்றவர் என்றார். அதற்கு ஐன்ஸ்டீன், தயவு செய்து என்னை அவரோடு ஒப்பிட்டு பேச வேண்டாம். அவர் மனித குலத்துக்காக நிறைய தொண்டு செய்திருக்கிறார். நான் என்ன செய்திருக்கிறேன்? ஏதோ சில விஞ்ஞான கோட்பாடுகளை கண்டுபிடித்திருக்கிறேன், அவ்வளவுதான் என்றார் அடக்கத்துடன். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டை உலக இயற்பியல் ஆண்டு என ஐக்கிய நாடுகள் அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நான்கு ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்டதன் நூற்றாண்டின் நிறைவை குறிக்கும் வகையில் உலக இயற்பியல் ஆண்டு கொண்டாடப்பட்டது. அவருடைய நான்கு ஆய்வுகளும் இயற்பியலில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. இயற்பியலில் ஐன்ஸ்டீனின் கண்டுபிடிப்புகள் உருவாக்கிய பெரும் மாற்றங்கள் குறித்து இவ்வாண்டில் பன்னாட்டு அளவில் விவாதிச்சாங்க. மேலும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இயற்பியல் சந்திக்கவிருக்கும் அறைகூவல்கள் குறித்தும் ஆய்வுகள் பரவலாக மேற்கொண்டாங்க. கடவுள் அண்டத்தை உருவாக்கினார், பொருள்கள் இருந்தன, ஐன்ஸ்டீன் வந்து அவற்றின் மீது ஒளியை பாய்ச்சினார் என்று கூறும் அளவுக்கு அவர் வகுத்து தந்த கோட்பாடுகள் அறிவியல் உலகில் பெரிய புரட்சியை ஏற்படுத்துச்சு. germany யில் hitler அதிகாரத்தை கைப்பற்றிய போது அமெரிக்காவில் இருந்த ஐன்ஸ்டீன் அதன் பிறகு நாடு திரும்பவே இல்லை. இந்த முடிவே இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்காவின் கை ஓங்குவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. germany யில் பேரழிவு ஆயுதங்கள் தயாரிக்கப்படுவதாக ஐன்ஸ்டீனின் ஒப்புதலுடன் அனுப்பப்பட்ட கடிதமே அமெரிக்க அதிபர் roosevelt டை புதிய வியூகத்தை வகுக்கச் செய்தது. அணுகுண்டுகள் தயாரிக்கப்பட்டன. அவற்றின் மூலமே போரின் முடிவுகள் மாறின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அமெரிக்காவின் குடியுரிமையை பெற்றார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சார்லி சாப்ளினை சந்திக்க விரும்பினார். ஐன்ஸ்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி லாஸ் ஏஞ்சலுக்கு விஜயம் செய்த போது charlie chaplin அவருக்கு தான் நடித்த படமான சிட்டி லைட்ஸ் என்ற படத்தை பிரத்யேகமாக திரையிட்டு காண்பிக்க ஆசைப்பட்டு அதை பார்க்க வருமாறு அவரை வேண்டிக் கொண்டார். இருவரும் காரில் செல்கையில் அங்கு கூடியிருந்த மக்கள் கையை அசைத்து உற்சாகமாக தங்கள் மகிழ்ச்சியை தெரியப்படுத்தினார்கள். ஐன்ஸ்டீன் சார்லி சாப்ளினிடம் சொன்னார், உங்கள் கலையை நான் மிகவும் போற்றுவது அதன் உலகளாவிய தன்மையைத்தான். நீங்கள் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை, ஆனாலும் உலகம் உங்களை புரிந்து கொள்கிறது என்றார். அதற்கு சாப்ளின், உண்மைதான், ஆனால் உங்கள் புகழ் இன்னும் பெரியது. யாரும் உங்களுடைய ஒரு வார்த்தையை புரிந்து கொள்ளாத போதும் உலகம் உங்களை போற்றுகிறது என்று கூறுகிறார். ஐன்ஸ்டீனை நாம் கொண்டாட காரணம் அவரது அறிவியல் சாதனை மட்டுமல்ல, அவர் மானுடத்தை நேசிக்கும் மனிதராகவும் விளங்கினார் என்பதால் தான். அவர் வாழும்போது உலகில் நடந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு எதிர்குரல் எழுப்பினார். ஐன்ஸ்டீன் பிறப்பால் யூதராக இருந்ததால் hitler இன் கொடுங்கோல் ஆட்சியில் germany யிலிருந்து தப்பி அமெரிக்காவில் அடைக்கலம் புகுந்தார். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கூட அமெரிக்கர்கள் கருப்பின மக்களுக்கு எதிராக நடத்தும் கொடுமைகளை கடுமையாக கண்டித்தார். கட்டுரைகள் எழுதினார். நான் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆனால் ஆன்மீக உணர்வுள்ள மனிதன் என்று அடிக்கடி கூறுவார். முதலாளித்துவம் மனித குலத்துக்கு செய்யும் தீங்கு குறித்து அதிகம் பேசினார். ஏன் சோசலிசம் வேண்டும் என்பது அவரது முக்கியமான ஒரு கட்டுரை. உலகெங்கும் நடக்கும் பல்வேறு மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக குரல் எழுப்பினார். அவருக்கு காந்தியமும் காந்தியையும் மிக பிடித்த ஒன்றாக பல கட்டுரைகளில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை உலக ஒற்றுமைக்கு எவ்வாறு பாடுபட வேண்டும் என்று ஒரு நீண்ட கட்டுரை எழுதியிருக்கிறார். ஆயுதங்கள் தயாரிக்கும் நாடுகளை அவர் கடுமையாக கண்டித்தார். ஆயுத ஒழிப்புக்கு முன்வர வேண்டும் என்பது அவரது நிலைப்பாடாக இருந்தது. அவர் இறப்பதற்கு சில மாதங்கள் முன்பு உலக நாடுகள் அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் தங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஐன்ஸ்டைன் ரசல் உடன்படிக்கை என்ற ஒன்றை பெர்ட்ரண்ட் ரசலோடு சேர்ந்து உருவாக்கினார். அவரின் இந்த நடவடிக்கைகளால் அமெரிக்க உளவுத்துறையின் ரகசிய தொடர் கண்காணிப்பில் இருந்தார். அவரின் வீடும் அடிக்கடி சோதனை செய்யப்பட்டது. ஆனால் அவர் எதற்கும் அஞ்சாதவராக தொடர்ந்து அநீதிகளுக்கு எதிராக குரல் எழுப்பி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஏப்ரல் பதினாறாம் நாள் அவரது உடல்நிலை இன்னும் மோசமானது. அறுவை சிகிச்சை செய்தால் பிழைக்கலாம் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆனால் ஐன்ஸ்டீன் அறுவை சிகிச்சைக்கு மறுத்துவிட்டார். நான் எப்போது போக வேண்டும் என்று இருக்கிறதோ அப்போது போக விரும்புகிறேன். செயற்கைத்தனமாக நீட்டித்துக் கொள்ளும் வாழ்க்கை சுவையில்லாதது. நான் எனது பங்கை இவ்வுலகுக்கு அளித்து விட்டேன். இது நான் விடைபெறுவதற்கான நேரம். அமைதியாக விடைபெறுகிறேன் என்று கூறினார். அடுத்த நாள் காலை ஏப்ரல் பதினேழாம் நாள் தனது எழுபத்தி ஆறாவது வயதில் உயிர் நீத்தார். இயற்பியலாளரான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் மூளையானது ஆய்வுகளுக்கும் ஐயங்களுக்கும் உரிய ஒரு பொருளாக இருந்து வருகின்றது. இவரது மூளையானது இவர் இறந்து ஏழு மணி நேரங்களுக்கு பின்னர் அகற்றப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மேதை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் அதிகமான அறிவே இந்த ஆய்வுகளுக்கு காரணமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஐன்ஸ்டீனின் இறப்புக்கு பின்னர் பிரேத பரிசோதனையின் போது நீக்கப்பட்ட அவரின் மூளையானது பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் ஆய்வு நடத்தப்பட்டு பின்பு நோயியல் மருத்துவரான தாமஸ் ரோல்ஸ் ஹார்வியால் பிரின்ஸ்டன் மருத்துவமனையில் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. ஐன்ஸ்டீனின் மூளையில் எண் வெளிச்சார்ந்த செயலாக்க மூளையின் பகுதிகள் பெரிதாக இருக்க பேச்சு மொழி சார்ந்த பகுதிகள் சிறியதாக இருந்தன என அறிவியல் ஆய்வுகளின் முடிவுகள் தெரிவித்தன. ஏனைய ஆய்வுகள் ஐன்ஸ்டீனின் மூளையின் நரம்பு பசைக்கலை எண்ணிக்கை அதிகரித்திருந்தது என தெரிவித்தன. தலை சிறந்த அறிவியல் அறிஞர் மட்டுமன்றி சமுதாயத்தின் மீதும் அக்கறை கொண்ட இவருக்கு இந்த நூற்றாண்டின் சிறந்த மனிதர் என்று பட்டம் வழங்கியது சரிதானே? வாழ்நாளில் சாதித்த பெரும்பாலானோர் தங்கள் பள்ளிக்கல்வியில் சுமாரான மாணவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். எனவே உங்கள் குழந்தை குறைவாக மதிப்பெண் வாங்கினால் அவர்களுக்கு எதன் மீது ஆர்வம் என்று தெரிந்து அவர்களை அந்த துறையில் ஊக்கப்படுத்துங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதை மாலையிலிருந்து ராஜி.